இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்று முதல் எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, அன்னாள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாள், ஆண்டவரை போற்றினாள். இப்பொழுதும் அன்னாள் சொல்லுகின்ற காரியம் என்னவென்றால், கர்த்தர் என் சிறுமையை நினைத்தருளினார், அவர் எனக்கு அற்புதம் செய்து ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். எனவே இனி மேட்டிமையான பேச்சு பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சுகள் வேண்டாம். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்கள் பலத்தால் இடைக்கட்டப்பட்டார்கள், மலடியாயிருந்தவள் ஏழு பெற்றாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே ஒருவனை தாழ்த்துகிறார், ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு பலத்த அற்புதங்களை செய்கிறார். அது மாத்திரமல்ல, மேட்டிமையான பேச்சுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்குகிறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை அவர் முறியடிக்கிறார். உங்கள் கால்களை அல்லது உங்களை அவர் இடை கட்டுகிறவராக, பலத்தினாலே இடை கட்டுகிறவராக இருக்கிறார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்டான நெருக்கங்கள், உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா காரியங்களையும் அவர் முறியடித்து உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். எனவே நீங்கள் அவரை போற்றி பாடுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு அருமையான வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே உங்களை மலடி என்று சொல்லலாம், அல்லது உங்களுக்கு விரோதமாக அகந்தையான பேச்சுகள் காணப்படலாம், மேட்டிமையான பேச்சுகள் காணப்படலாம், தந்திரமான செயல்பாடுகள் காணப்படலாம். எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.